பொறிச்சொல்லாக வருகின்றது உறுதி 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 உறுதியை வாங்க உறுதியோடு இருப்போம்.
மணியக்கா, நானும் உறுதியாக கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உறுதியாக ஒன்றும் கூற இல்லையே.
உனக்கு ஒரு இது, நான் வேலைக்கு போகணும்.
உறுதியாக போறேன் என்று கூறுகிறார்.
உறுதியான மனதுடன் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சரி, நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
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 தெரிந்ததை சொல்லுகிறேன். இந்த பாமுக பொருட்சொல் உறுதி உறுதி 755வது உறுதி. எங்கள் காணிகளுக்கு, எங்கள் வயல் பரப்புகள், நிலங்களுக்கு உறுதி இல்லாட்டி வந்து அது செல்லுபடி ஆகாது. இன்னொருவற்ற காணியை வந்து நான் எடுத்து போட்டு அவர்கள் வந்து தங்களிடம் உறுதி இருக்கு, இது எங்கட காணி என்றால் அது கோர்ட்டுக்கு போனால் அது அவர்களுக்கு தான் போகும். உறுதி இல்லாவிட்டால் எனது காணி என்றாலுமே ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதே போல இப்ப பெற்றோரின் காணி அதுகளை வந்து பிள்ளைகளுக்கு எழுதி வைக்கணும். அது எழுதி வைக்கிறதைத்தான் அந்த உறுதி என்று சொல்லுவார்கள். எது எப்படி இருந்தாலும் அந்த என்ன வீடு மறைக்க அல்லது வீட்டை விட்டு ஓடும் பொழுது கூட அந்த சொத்துக்களை உறுதி பத்திரங்கள் அதுகளை இதுகளை எடுத்துக்கொண்டு ஓடுவார்கள். மற்றது அந்த எங்கட அம்மம்மாண்ட அம்மா ஆக்களை எல்லாம் அந்த உறுதியை தெரியாமல் முதலே எழுதி வைத்திருக்கிறார்கள் பிள்ளைகளுக்கு.
ம்.
அவர்கள் இறந்த பிறகுதான் அந்த காணி சண்டை பிடிக்கும் போது இது உறுதியை பார்த்து இது இன்னா இருக்கு, இது இன்னா இருக்கு என்று தெரிந்த ஒரு குடும்பத்தின் கதையும் எனக்கு தெரிந்தது. இப்ப தாய் தகப்பன் செத்த உடனே இந்த பிள்ளைகள் வந்து காணிகளுக்கு இந்த காணி எனக்கு, இந்த காணி எனக்கென்று சண்டை பிடிக்கும் போது அவர்கள் உறுதி பத்திரம் இல்லை. ஆனா பின் அந்த உறுதி பத்திரம் எடுத்த போது அவர் முன்னரே இறக்க முதலே அவர் எழுதி போட்டு வச்சிருந்திருக்கிறார். அதே போல எனது அப்பாவும் பிள்ளைகளுக்கு தெரியாமல் பிரக்ராசி, அந்த பிரக்ராசி என்றுதான் சொல்லுவார்கள் ஊரிலே, அவரிடம் கொடுத்து எல்லாம் எழுதி அவரே அந்த பத்திரத்தை வைத்து அவர் இறந்து ஒரு 3-4 மாதத்துக்கு பிறகு அந்த உறுதியை கொண்டு எங்கள் சகோதரிகளிடம் கொடுத்ததை கேள்விப்பட்டேன். அந்த உறுதி முடியாட்டி அந்த சொத்துக்கு பங்கு கூட வரும். இப்ப எனது காணி என்று சொல்லிட்டால் எனது பிள்ளைகள் எல்லோருக்கும் பங்கு இருக்கு, கொடுக்க வேணும் அந்த காணி. நான் ஒருவருக்கென்று எழுதிவிட்டேன் என்றால் அந்த காணி அந்த ஒருவருக்குத்தான் செல்லுபடியாகும். நான் இந்த ரேடியோவில் உறுதியுடன் தொடர்ந்து இருப்பேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி நன்றி, வணக்கம்.
ஒரு நாள் விராட்டியும் அடுத்த நாள் என்றாலும் வந்து இணைந்து.
இல்லை, 27 வருஷமாக நீங்கள் தொடர்றீங்க தானே, அதுக்கு நன்றி.
நன்றி.
சரி சரி, அப்புறம் நீங்களும் கேட்டுற வேண்டாம்.
நன்றி.
27 வருஷத்தில் நீ இதை தானே கற்றுக்கொண்டாட்டு. நன்றி, வணக்கம். வாங்க சரளி.
இனிய காலை உற்சாக வணக்கம் வாணி. பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு, பாமுக பொருட்சொல் என்று உறுதி உறுதி என்னுடைய உறுதி இன்று 920 ஆகிறது. உறுதி இது நன்மை, கல்வி, மேன்மை, திறம் என்ற சொற்களை கொண்டு வருகிறது இந்த உறுதி. இந்த உறுதிமொழி என்று நாங்கள் சொல்லுவோம். உறுதிமொழி. உறுதி என்பது அதிக வலுவான ஒரு தன்மையை கொண்டது உறுதி. அதை நாங்கள் பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். அந்த உறுதியானதை நாங்கள் பற்றி பிடித்துக் கொண்டால் நாங்கள் எப்பவுமே தளர்ந்து போக மாட்டோம். சிலர் என்னை நம்புங்கள், உறுதிமொழி சொல்பவர்கள் சொல்லுவார்கள். சிலர் என்னை நம்புங்கள், நான் கட்டாயமாக செய்வேன் என்று சொல்லுவார்கள். இது உண்மையான உறுதிமொழிதான். நான் கட்டாயமாக செய்வேன், என்னை நம்பிக்கொண்டிருந்தேன், நான் வருவேன், நாளைக்கு வருவேன் வருவேன் உறுதியாக சொல்வார்கள். அது அப்படியே செய்வார்கள். ஆனால் சிலர் சொல்லுவார்கள், நான் இதை செய்வேன் என்று சொல்லுவார்கள். அவர்களை நம்பி நாம் இருப்போம், அவர்களை நம்பி நாம் இருப்போம். அவர்கள் சொல்வார்கள், ஆனால் செய்ய மாட்டார்கள்.
செய்ய மாட்டார்கள்.
அவர்களை நம்பி நாங்கள் ஏமாந்து போயிடுவோம். உறுதியற்ற தன்மை அவர்களுக்கு, அவர்களுக்கே உறுதி இல்லாத தன்மை நமக்கு எப்படி அவர்கள் உறுதி தருவார்கள்?
ஆ,
ஆகவே அது உறுதியற்ற தன்மையை அது குறிக்கிறது. அதாவது காணி, வீடு, சொத்துக்களுக்கு உறுதி பத்திரம் எழுதி பத்திரப்படுத்தி வைத்திருப்பார்கள். அப்படி எழுதி வைத்திருந்தால்தான் அது பிற்காலத்துல ஒரு வில்லங்கமும் இல்லாம சேர வேண்டியவர்களுக்கு ஒழுங்காக போய் சேரும் என்று சொல்லி அதை பத்திரப்படுத்தி வைத்திருப்பார்கள். மனதில் உறுதியும் வார்த்தையில் தெளிவும் வேண்டும். அப்படி ஒரு பாட்டு இருக்குதானே, மனதில் உறுதி வேண்டும், வார்த்தையிலே தெளிவு வேண்டும் என்று கேள்விப்பட்டிருக்கீங்க தானே? மனதில் உறுதி வேண்டும், வார்த்தையிலே தெளிவும் வேண்டும், நல்லது செய்திட வேண்டும் ஒரு பாட்டு இருக்குல்ல. சுவாசினி நடிக்கிற படம் என்ன படம்னு ஞாபகம் இல்லை.
மனதில் உறுதி வேண்டும் தான்.
மனதில் உறுதி வேணும் படம் என்ன? மற்றது எதையும் நாங்கள் திடமான மனதோடு உறுதியாக துருதியா இது எங்களுக்கு நல்லதா தான் நடக்கும்ன்ற திடமான மனதோடு நாங்கள் தளர்ந்து போகாமல் இருந்தா அது எங்களுக்கு நன்மையை தரும். சரி, நாங்கள் நம்பிக்கை இழந்து போகாமல் இருந்தால் அது எங்களுக்கு நம்பிக்கை தரும். இப்ப இந்த பாடசாலையில படிக்கிற பிள்ளைகள், கல்வியில இருக்கிற பிள்ளைகள், கல்வி கற்கிற பிள்ளைகள், நாங்கள் இதை கட்டாயம் செய்யத்தான் வேணும்னா அந்த ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொண்டு அந்த வேலை செய்வார்கள். இப்ப அரசியல்வாதிகள் பாருங்க, ஒரு பதவி ஏற்கும் போது ஒரு உறுதிமொழி செய்வார்கள்.
ம்.
நான் அந்த பாதுகாப்பேன், இந்த சமூகத்தை பாதுகாப்பேன் என்ன செய்வார்கள். ஆனால் காட்டுல வளர்க்க விட்டவர்களும் உண்டு, அதை காப்பாற்றி வைத்துக் கொள்பவர்களும் உண்டு அந்த உறுதிமொழியை.
ஆ.
மற்றது இந்த மேன்மையாக வாரதையும் உறுதி என்று சொல்லுகிறார்கள். மேன்மையோடு முன்னேற்றமாக இருப்பதையும் உறுதியோடு இருந்ததால் வந்திருக்கிறார்கள் என்று சொல்லிக் கொள்வார்கள். மற்றது நாங்கள் ஒரு பொருளை கட்டும் போது இந்த உறுதியான ஒரு கயிறால தான் அதை கட்ட வேணும். அப்படி கட்டாம நாங்கள் ஒரு ஒரு பலம் குறைந்த கயிறால கட்டும்போது அந்த கட்டு தளர்ந்து அந்த பொருட்கள் எல்லாம் சிலும்பி விடும்.
ம்.
அது மாதிரி தான் எங்களோட வாழ்க்கையிலையும் நாங்க எதையும் உறுதியோடு நாங்க கற்றுக்கொண்டால் பற்றி கொண்டால் நாங்க எதுலையுமே எந்த கஷ்டமும் துன்பங்கள் வந்தாலும் நாங்க அலும்பாமல் சலும்பாம ஒரே மனதோட ஒரு நிலைப்பாடோட இருப்போம் என்ற உறுதிமொழி வந்ததுன்னு சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
மற்றது வாணி, அந்த நீதிபதிகள் மற்ற அரசியல்வாதிகள் அவையெல்லாம் அந்த பதவி ஏற்க முதல் உறுதிமொழி செய்வார்கள், என்ன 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 என்ன.
உறுதிமொழி டாக்டர்
ஆனால் அந்த என்ன அரசியல்வாதிகள் எலெக்ஷன் கேட்க முதல் பலதை செய்வோம் என்று உறுதி கூறுவார்கள்.
டாக்டர்
ஆனால் அது பலவற்றை செய்ய மாட்டார்கள். பின்னே இப்போது அப்படித்தான்.
டாக்டர் உறுதி எடுக்கிறாங்க தானே பதவி ஏற்கும்போது டாக்டர் மாரும் வைத்தியர்களும் உறுதி செய்யறாங்க.
ஓ, அவையும் உறுதி எடுக்கிறதோ.
எல்லாரும் தான் எடுக்கணும். இப்போ என்ன செய்யணும்? நீ செத்து போ, எனக்கு என்ன, எனக்கு இப்போ காசு அந்த வேணாம், ரோட்டில் நிற்கிறார்கள் இப்போ எல்லாருமே.
அவர்கள் எடுக்கிற உறுதிமொழி சரியான
அப்போ என்னதுக்கு எடுக்கிறார்கள் உண்மையிலேயே விளங்க இல்லை. எல்லாரும் தான் எடுத்து வாரார்கள். ஒவ்வொரு வேலை செய்கிறவர்களும் நான் எந்த கட்டத்திலையும் இப்படி என்று இதை மறக்க மாட்டேன், செய்ய மாட்டேன், எல்லாம் செய்து கொள்வேன்.
அப்படித்தான் வருவாரு.
ஏன் இப்ப அந்த என்ன வக்கீலுக்கு வாரவை இருக்கணும் தானே, அவையெல்லாம் உறுதிமொழி எடுத்து கொண்டு பெறுவினம்.
ஓ.
ஆனா பேந்தாங்க போய் சாச்சி சொல்லி வழக்க வெளில பண்ணி போடுவினம்.
இப்போ உங்களோட நாடு ஃப்ரான்ஸ்லலாம் அந்த ஃப்ளைட்டுகள் எவ்வளோ கேன்சல் தான். அப்போ எவ்வளோ அவசரத்தில் வார சனங்கள் எல்லாம் போட்டிருக்கும் அதில்.
ஓ,
அவங்களுக்கு அதை பற்றி இல்லை, எங்களுக்கு காசை கூட்டு சம்பளத்தை கூட்டு நாங்கள் ஓடுவோம். அப்படி தான் நடக்குது. அப்போ இவ்வளோ விஷயங்கள் சம்பளம்.
கவர்மெண்ட் கலைஞ்சிருக்கு தானே, தேர்தல் வர போகுது வாணி இந்த மாசம் பொது தேர்தல், பாராளுமன்றம் கலைஞ்சிருக்கு தானே.
ஆ.
அப்ப இன்னொரு கட்சி
இங்கே எங்கும் கலக்கி கொண்டுதான் வெறியினம் எலெக்ஷன் வரப்போகுதான்.
இங்கே இங்கே ஜூலை 4 திருவிழா.
எங்களுக்கு இப்ப எங்களுக்கு இந்த மாசம் 31ஆம் தேதி 30ஆம் தேதி ஒரு எலெக்ஷன், ஜூலை மாசம் 6ஆம் தேதி ஒரு எலெக்ஷன் வருது.
ஆ.
ரெண்டு எலெக்ஷன், பார்லிமெண்ட் எலெக்ஷன் வருது. அப்ப அரசாங்கத்தை கலைச்சிருக்கிறார் இப்ப ஜனாதிபதி.
ஆ.
அப்ப இந்த மற்ற இடதுசாரி கட்சியோ எல்லாம் வருது போல, வலதுசாரியும் இன்னும் எனக்கு அந்த வலது இடதுல கொஞ்சம் குழப்பம் தான். அந்த கட்சிக்கு தான் இப்போ போன முறை போன கிழமை நடந்த இதுல அந்த கட்சி தான் வந்திருக்குது. ஆளுங்கட்சி இந்த மற்ற கட்சி வந்திருக்குது. அப்ப எல்லாம் பெரிய திக்குமுக்கா இருக்குது. சில சாமான்கள் இப்ப கொஞ்ச நாளா சில சாமான்களுக்கு விலை குறைச்சி வச்சிருக்கிறாங்க.
யார் வந்தாலும் பொருட்கள் விலை குறைஞ்சிருக்கு.
அதே இதுதான் இங்கே நடக்குது.
சில சாமான்
எலெக்ஷன் முடிய பேர்ந்து ஏத்துவார்கள் எல்லாம் சேர்த்து.
ஏன் என்ன குறைஞ்சிருக்குன்னு சொல்லுங்க.
என்ன
இப்ப என்ன கேஸ் எலக்ட்ரிசிட்டி பில் எல்லாம்
அது ஜூலை 1ல இருந்து
அது எங்களுக்கு
ஜூலைல என்னக்கு இப்பதானே வரப்போகுது.
அது நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும்.
அதுக்கு பிறகு திரும்ப ஏத்தலாம் தானே வாணி மற்றது ஓ பெட்ரோலும் குறைஞ்சிருக்காங்க கொஞ்சம்.
அதுக்கப்புறம் வராரு. ஆ. ம்.
அந்த பொருட்கள்
இவ்வளவு நாளும் தொடர்ந்து மெல்ல மெல்ல ஏறிக்கொண்டு நின்றது, இப்ப கொஞ்சம் இறங்கி இருக்கு.
சாப்பாட்டு பொருட்களுக்கும் கொஞ்சம் விலை குறைச்சிருக்கிற மாதிரி போட்டு காட்டினாங்க, செய்திகளில போட்டு காட்டினாங்க. அது இந்த என்னன்னு தெரியாது, அரசாங்கத்தை பிடிக்கிறதுக்காகவா, திரும்பவும் ஆட்சி செய்யறதுக்காகவா, இல்லாட்டி என்னத்துக்குன்னு தெரியல.
அதுக்காகத்தான் அதே அதே கதிரையில தொடர்ந்து இருப்பதற்காக.
பெரிய குழப்படிகள் நடந்துட்டு
இப்ப நீங்க தொடர்ந்து கதிரையில அழகா இருங்கோ.
போற.
நீங்க எங்க இருக்கிறீங்கன்னு விளங்குது இல்லை. கீழே இருக்கிறீங்களா, மேலே இருக்கிறீங்களா, எங்க இருக்கிறீங்க?
கட்டில்ல.
எங்கனாலும் இருங்க முதல்ல. அப்படி விடுங்கோ. தலை மட்டும் தான் தெரியுது. ஜெயமலர்கள் வாங்க, உறுதி உறுதி தாங்க.
எல்லா உறுதியும் வந்துடுது. வீட்டுறுதி, மன உறுதி, மற்ற உறுதி மொழி சொல்றது, மற்றது ஒரு சத்திய பிரமாணம் செய்ய உறுதி, அது உறுதிதான். மற்ற திடம், திடமான பொருட்களா இருந்தாலும் சரி, மனதா இருந்தாலும் சரி, திடமா இருக்கிறதும் இந்த உறுதிதான். திடம், பலம். மற்றது உடல் உறுதி. உடலும் அங்கட ஆரோக்கியமா நல்ல உறுதியா இருந்தா தான் எல்லாம் சரி.
தடமா இருக்கணும்.
உடல் உறுதி அப்படியே இந்த அதுகளுக்கு தான் வருது கூட பலம், திடம், அதுகளுக்கெல்லாம் நல்லா உறுதியும் வருது.
ம்.
இல்லை இப்போ மனத்தில், அதாவது மன உறுதியோட எப்பவும் இருந்தால் உடலும் உறுதியா இருக்கும், எல்லாம் நல்லா இருக்கும். எண்ணத்திலேயும் உறுதியா இருக்க வேணும். சாப்பாட்டுல இருந்தாலும் சரி, என்ன சரி, இதுதான் நான் செய்வேன் என்ற மாதிரி
மன மட ம மன என்ன வாயடக்கம் உறுதி போடணும். ஆ.
மெலிறதுக்காக உறுதியா இருப்பார்கள். நாங்கள் என்ன டயட் பண்றோம் என்று வாய்க்கு ஒண்ணும் போடாம.
அது வருத்தத்தில் வராவிட்டா சரி. சிலருக்கு அது பிரச்சனை தருது தானே. இந்த உடனே உடனே டயட் இல்லை இல்லை, உடனே டயட்டுன்னு போக்கில்ல, அது சிலருக்கு ஒத்து வரையுது இல்லை.
ஓ ஓ எதுவும் அந்த அளவுக்கு மீறினா
இல்ல, அது திடீரென்று ஒன்றை செய்யல என்ன, அது படிப்படியா தான் குறைக்கலாமே ஒழிய திடீரென்று ஒரு மாதத்துக்கு தான் குறையணும்னு சொல்லி செய்தால் அது இதாதான் பாதிப்பா தான்.
திடீரென்று. ஆ. ம் ம். அது இப்போ இதை தான் பாதிப்பை தான்.
நான் இப்ப திடமாக இருக்கிற உடலவையை குறைக்கணும் வந்து ஜனவரி மாசத்துல இருந்து திடமாக
ஆனால் குறைச்சிட்டீங்களா?
திடமாக இருந்த நீங்கள்
நான் என்ன வாணி?
திடமாக இருந்து குறைச்ச நீங்களா?
குறைச்சிட்டுக்கானே 10 ஏதோ சொன்னீங்க பின்ன.
அவ குறைச்சிட்டா அதான் திடமாக இருந்து குறைச்சது ஒன்றுக்கு.
ஓ, திடமாக இருந்தேன்னு சொன்னா இப்ப நான் ஜனவரி மாசத்துல இருந்து இந்த இந்த இட்ட வரைக்கும் நான் ஒரு ஒரு 7-10 நாட்கள் தான் சோறே சாப்பிட்டு இருப்பேன். சரி, அப்ப நான் திடமாக தான் நான் சோறு சாப்பிடுறதில்ல, குறைச்சிட்டேன். இனிப்பு சீனி சாப்பிடுறது இல்லை, குறைச்சிட்டேன்.
ஆ.
போற வார இடத்துல கேக் அதுகள் அந்த இனிப்பு சாப்பாடு சாப்பிட்டா என்னோட இந்த மெஷின்ல காட்டுது. அப்ப அன்னைக்கு டாக்டர்கிட்ட போக அவங்க கேக்குறா, என்ன ஞாயிற்றுக்கிழமையில மட்டும் உங்களுக்கு சுகர் ஏறி இருக்குதுன்னு கேட்கிறா.
ஏறுதண்டு.
அப்ப என்ன மருமகள் வந்து சொல்றா, மருமகள் தான் வந்தா என்னோட கூட்டிட்டு சொல்றா இல்ல. அப்ப என்ன சொன்னா, ஞாயிற்றுக்கிழமையில கணக்க சாப்பிடுறது. அப்ப உங்களோட வீட்லயே அவங்க சாப்பிடுறது இல்ல இல்ல, எங்கட சொந்தக்காரங்கெல்லாம் கூப்பிடுவாங்க. அப்ப நாங்க போனா
போ சாப்பிட்றது
எங்களோட மாமி வந்து
அன்றைக்குத்தான் மலிவு மலிவு விலையில விற்கப்படுகிறது உணவு.
அது மாமி வந்து அவர் சொல்லி கொடுத்துட்டா டாக்டர்கிட்ட, மாமி வந்து கேக்கெல்லாம் 2-3 முறை வாங்கி சாப்பிடுவாங்கன்னு சொல்லி. அப்ப அந்த ஞாயிற்றுக்கிழமை கூடுதல்னு சொன்ன சிரிச்சுட்டு டாக்டர் சிரிச்சு. அப்ப நான் பொய் சொன்னாலும் அந்த விஷயம் காட்டிக்கிட்டு இருக்கிறோம். அப்ப நான் திடமாக இருந்துதான் என்னுடைய உடம்பு 10 கிலோ நான் குறைச்சிருப்பேன். இப்ப இன்னும் அதுல திடமாக நான் இருப்பேன், உறுதியாக நான் சொல்லுகிறேன். அது
ம்.
நான் சோறு சாப்பிட்டேன்னு சாப்பிடாட்டின்னு அது அது ஒண்ணுமே காட்டாது.
ஆனா அதுக்கு இன்னொரு காரணம் இருக்கு. இல்ல அவ இப்ப நிறைய குறைச்சிருக்கிறா.
விலங்கு எல்லாம் நிறைய மரக்கறி போமாஸ்.
அவ இப்ப தனியா இருக்கிறபடியா தான் தனியே தானேன்னுட்டு அதை அதை சும்மா சிம்பிளா சாப்பிட்டுன்னு இருந்துருவா. ஆனா இன்னும் 2, 3 பேர் வீட்டை இருந்தா அவைக்காக சமைக்கத்தானே
இல்ல இல்ல இல்ல
கட்டாயம் சமைக்க வேணும்.
வேணும். சமைக்க கூட அப்படின்னா எப்படியும் சமைச்சு சாப்பிடத்தான் பாப்பீங்க என்ன.
இல்ல இல்ல இவங்களுக்கு இல்ல இல்ல நான் அவங்க இருந்தாலும் நான் எனக்குன்னு மரக்கறி தான் சமைப்பேன். நான் மரக்கறி சமைப்பேன். நான் சும்மா பட்டினி கிடக்கிறது இல்லை, நல்லா சாப்பிடுவேன். கோமா சாப்பிடுவேன், ஜோக்கர் சாப்பிடுவேன், பழங்கள் சாப்பிடுவேன், பால் குடிப்பேன், முட்டை சாப்பிடுவேன். ஆனா சோறு அந்த மாச்சத்தை நான் குறைச்சிருப்பேன்.
ஆ மாச்சத்து.
மாச்சத்தை சோறை நான் குறைச்சிருப்பேன். எனக்கு அதெல்லாம் நல்ல பலன் கிடைச்சிருக்குது. உண்மையா தான் சொல்றேன்.
நான்
இல்ல, இல்ல.
ஆனா சொல்றாங்க
நீங்க சொல்றீங்க
சோறு நீங்க மற்ற அரிசி சாப்பிடலாம் தானே? சிவப்பரிசி, ப்ரவுன் அரிசி, ப்ரவுன் குத்தரிசி.
இல்ல சோறு எந்த நாளும் சாப்பிடக்கூடாது. சிவப்பரிசியாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் நாங்க சாப்பிடணும்.
ஆ.
அளவுதான் சாப்பிடணும். நாங்க கூடத்தான் சாப்பிடுறோம்.
மாச்சத்து அதுல அப்ப இடியப்பம் புட்டு சாப்பிடுற இல்லையா?
நான் புட்டெல்லாம் சாப்பிடுவேன். இடியப்பம் புட்டெல்லாம் ஒரு நாள் தான் நான் இடியப்பம் சாப்பிட்டுருக்கேன். நம்ப மாட்டேன்.
அதான் அந்த பக்கத்தாலையும் குறைச்சிருக்கிறீங்களா? சோறு இல்ல
அது விட்டுட்டேன்.
அதெல்லாம் இருக்கிறேன்.
மாச்சத்து முழுக்க.
அந்த பக்கத்தாலே எங்க இடியப்பம் புட்டெல்லாம் இந்த ஒரு நாள்
இப்ப சோறா சாப்பிட்றத இடியாப்பம் புட்டு சாப்பிடலாம் தானே? எல்லாம் மாச்சத்து.
ஒரு நாள் இடியப்பம் அது மாச்சத்து தானே.
அதனால குறைச்சிட்டேன்.
ஒரு நாள் இடியப்பம்
இல்ல நான் சொல்றேன் என்னன்னா, இப்ப நான் சொல்றது சோறு சாப்பிட மாட்டேன், நான் இடியப்பம் புட்டு சாப்பிடுவேன்.
இல்ல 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 இடியப்பம் புட்டுன்னு சொன்னா ஒரு நாள் இடியப்பம் சாப்பிட்டு இருக்கேன், ஒரு நாள் புட்டு சாப்பிட்டு இருக்கேன்.
அப்ப அது குறையாதுதான்.
நம்ப மாட்டீங்க. இந்த ரோல்ஸ் எல்லாம் செய்யறதே இல்லை. நான் என்ன கட்டுப்படுத்திட்டேன். நான் இல்லாட்டி எந்த நேரமும் வீட்டுல நொறுக்குத்தீனி செய்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். இப்ப ஒன்றுமே சாப்பிட சாக்லேட் தான்.
அதே இதுதான் எங்கட வீட்டுல எல்லாமே முந்தி செய்து செய்து சாப்பிட்டது. கிழமைக்கு ரெண்டு ரெண்டு பலகாரம் ஏதாவது செய்வேன். இப்ப செய்தாலும் வேண்டினாலும் கிடந்து இழுவுண்டது, சாப்பிடுறது ஆக்கள் இல்லை.
அப்ப நான் அப்படி நான் அந்த மனசை கட்டுப்படுத்திக்கிண்டு எனக்கு நல்ல விருப்பம் கேக் செய்து சாப்பிடணும், ரோல்ஸ்
ஆனா ஒன்று நான் என்னண்டா அந்த நேரம் வந்து ஒழுங்கா சாப்பிடுற இல்ல. இப்ப காலமே என்னமே ஒன்றும் சாப்பிடவும் இல்லை, ஒன்றும் இதண்ண இல்லை.
அது அது முக்கியம்,
அப்ப அது என்ன 11 மணிக்கு பிறகு 10 மணிக்கு பிறகு ஒரு டீயை குடிச்சு பாலை சாப்பிட்டேன், பேருந்து இரவு சாப்பிடுறோம்.
அது முக்கியம்.
அப்படி அந்த ஒழுங்கான பழக்கம் இல்லை, நேரத்துக்கு சாப்பிடுறது இல்லை.
அப்படி சாப்பிடு. நான் காலையில 7:30 8 மணிக்குள்ள காலை சாப்பாடு சாப்பிடுவேன். 2 துண்டு இந்த தவிட்டு பான் இருக்குல்ல,
அது முக்கியம் தான், அது முக்கியம் தான். அது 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 இல்லை.
2 துண்டு 2 துண்டு தவிட்டு பானும். சில நேரத்துல பட்டர் எடுப்பேன், சில நேரத்துல ஃபோமாஸ் எடுப்பேன். ஃபோமாஸ்னா இந்த களி மாதிரி பூசி சாப்பிட்ற அந்த ஃபோமாஸ் சாப்பிடுவேன். ஒரு யோகட் சாப்பிடுவேன் காலையில. பழங்கள் நிறைய சாப்பிடுறேன் நான்.
ம், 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 ம்.
பழங்கள் நிறைய சாப்பிடுறேன். அப்ப அது எனக்கு போதும் தானே. எனக்கு களைப்பட்டது வராது, களைப்பு இல்லை.
ஆ. ஆ. ம், ம்.
நீங்க பழங்கள் சாப்பிடுறீங்க.
மத்தியானத்துல
இது இப்ப நான் பிந்தி சாப்பிடக்க பழங்கள் சாப்பிடுறதுக்கு நேரம் இல்லை.
அப்ப இதை சாப்பிட்டா அந்த அந்த பழம் சாப்பிடுறது இல்லை.
நீங்க காலையில உள்ளன சாப்பிடுங்க, உங்களோட நேரத்தை எடுத்து நீங்க காலையில சாப்பிடுங்க, மத்தியானம் சாப்பிடுங்க, இரவு சாப்பிடுங்க. அந்தந்த நேரத்துக்கு அந்தந்த சாப்பாடை சாப்பிட்டீங்கன்னு சொன்னா
அது அது மெயின் மெயின் பிள்ளை என்ன அது.
அது சரியான முறை தானே. நீங்க நேரத்துக்கு இப்ப இரவுல சாப்பிட்டுட்டு உடனே படுக்கக்கூடாது. 2 மணி நேரம் இருந்துட்டு தான் படுக்கணும். ஏன்னு சொன்னா நாங்க சாப்பிட்டுட்டு படுத்தா அந்த கொழுப்பு தன்மை எங்களோட உடம்புல ஊறுமா. அப்ப 2 மணி நேரம் இருக்கும்போது அது செமிச்சிரும். நான் ராத்திரி சாப்பிட்டு இந்த நச்சுனையை எழுதி போட்டு கொஞ்சம் எழுதி போட்டு
அப்படியே இருக்கும். ம்.
டிவியை கூட பிரெஞ்சு மேட்ச் போய்கிட்டு இருக்குது. அது போய்கிட்டு இருந்தது. பார்த்தா ஒன்றுதான் அடிச்சாங்க. அதுல ஒரு இதான் அடிச்சா கடைசியா கேப்டனுக்கு மூக்கடிபட்டு ரத்தத்தால அவனை வெளியேற்றிட்டாங்க. அவன் கிரவுண்ட்
முந்த நாள் இங்கிலாந்து ஒன்று அடிச்சிட்டுது.
ஆறு முந்த நாள் இங்கிலாந்து என்ன நேற்று பிரான்ஸ் ஒன்று தான் அடிச்சிருக்குது. அந்த ஒத்ரிஸ் வந்தது அடிக்கல. அவங்க விளையாட்டு சரியில்லை. ஒத்ரிஸ்ல விளையாட்டு சரியான தட்டி தட்டி விட்டு போய்க்கு நிற்கிறாங்க.
இல்லை, ஆனால் இப்போ மழையும் இல்லை. என்னண்டா அதுக்குள்ள ரெண்டு விளையாடுகிறார்கள்?
அன்றைக்கு மழைக்குள்ள எங்கடையாக்களும் விளையாடினவே நான் நெதர்லாந்து
அது இதுதான் மழைக்குள்ள
ஆ,
விளையாடைக்கு சரியான மழை.
ஃபுட்பால் விளையாடுவாங்க வாணி, கிரிக்கெட்
கஷ்டம் என்ன?
விளையாடினா விழுந்து விழுந்து ஒழும்புவார்கள் அவர்.
இல்லை, விழுறது அந்த சேருக்குள்ளெல்லாம் சப்பாத்தி அது இதுனுக்குள்ள கஷ்டம் அவர்களுக்கு.
மழைக்குள்ள ஃபுட்பால் நிப்பாட்ட
இல்ல
இல்ல, விழுந்து
மாட்டாங்க,
தண்ணி வந்து விழுந்தாதான் அந்த நனைஞ்சுதான்
ஒழும்புவார்கள் அவர்.
டென்னிஸ் தான் நிப்பாட்டுவாங்க.
இருக்கு.
டென்னிஸ் தான் நிப்பாட்டுவாங்க. மழை வந்ததுன்னு சொன்னா ஃபுட்பால் அதுல மழைக்குள்ளேயே விளையாடுவாங்க. அவங்களுக்கு அது இந்த உற்சாகமா இருக்குமான்னு சொல்லுவாரு மழைக்குள்ள விளையாடுனா.
இல்லை இல்லை, அது சரி. அந்த சேறு அந்த புல்லு அதெல்லாம் கஷ்டம் என்ன? ஒரு வலிக்கு கிளிக்கு விழுந்தாலும்.
நேற்று எங்கட கேப்டன் விழுந்து அவனுக்கு மூக்கால ரத்தம்
ஆ, அதான்.
அதே விளையில அது பாஞ்சு மேலே அடிச்சவர் இல்ல இன்னொன்று அந்த எதிர்க்க இந்த சோல்டர் அடிச்சு தான் மூக்கு உடைஞ்சு மேல
அந்த அவன்
ஆ,
ஹாஸ்பிட்டல கொண்டு போனோம் இல்ல, ஆம்புலன்ஸ்ல காட்டினாங்களே.
அப்படி கொண்டு போனாங்களா? அப்புறம் நான் பார்க்கல அவனை. வேற மூக்கால் சரியான ரத்தம் அவனுக்கு.
டேஞ்சரஸ் என்ன?
ஆனா அவனுக்கு மஞ்சள் கார்டு
யா, மூக்கு உடைஞ்சிட்டுதான். யா, அவர் உள்ளுக்குள்ள உடைஞ்சிட்டு அது கொஞ்சம் வீக்கமாய் வந்துட்டுது.
அவனுக்கு மஞ்சள் கார்டு கொடுத்துருக்குறாங்க. என்னத்துக்கு அவனுக்கு?
அவர் வந்து ஏனென்றா அவர் வெளியில
கீழே போய் கிரவுண்டுக்குள்ள போய் இருந்துட்டான்.
போனவர் அப்ப கூட்டிக் கொண்டு போன வழியில சொல்லாமல் விளையாடி கொண்டிருக்கேங்க, சொல்லாம உள்ளுக்கு வந்துட்டேன் கிரவுண்டுக்கு.
கிரவுண்டுக்குள்ள போய் கிரவுண்டுக்குள்ள போய் இருந்துட்டான். அந்த அதுக்குள்ள போய் புடிச்சிட்டான்.
ஓ ஓ
அவனுக்கு மஞ்சள் கார்டு காட்டிட்டாங்க. பாவம். அடுத்த
மஞ்சள் கார்டு கொடுத்துட்டாங்க, எல்லோ கார்டு.
இளையவர்கள் தான் இதுகளை பற்றி கதைக்கிறோம். நாங்களும் இப்போ கதைக்க ஆரம்பிச்சுட்டு ஃபுட்பால். சரி, நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருன்றது உறுதி உறுதி.
நான் காத்து கொண்டு இருந்தேன். அப்ப அந்த நேரம் சரியா வந்துட்டு அதுக்கு பிறகு படுத்துட்டேன். அப்ப நான் சொல்ல வந்தேன், நேரம் இருக்கணும்னு சொல்றதுக்காக சொல்ல வந்தேன்.
சரி
சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு நேரம்.
நானும் என்ன உறுதி, நாங்களும் நாங்கள் எங்கட மன உறுதியோட இருக்கணும், யாரையும் நம்ப கூடாது.
வாணி இன்றைக்கு இந்த
எங்களோட நிக்கணுமே என்று நாங்கள் மன உறுதி வச்சிருக்க கூடாது. ஒருத்தரிலே எங்கள மட்டும்தான் உறுதியா இருக்கணும். நாங்களும் நாங்கள் செய்யற விடயங்களையும் எப்பவும் உறுதியா இருந்தோம்டா எல்லாத்தையும் உறுதியா இருக்கலாம் மனநிலையில. இல்லையா வாணியக்கா?
என்று சொல்றீங்க.
இல்ல, ஏனென்றால் உண்மையும் அதுதான் மாணிக்க என்ன சொல்லுவோம், இந்த
சில
உறுதிதான்.
காலத்துல வந்து நாங்க தான் எங்கட மனநிலையை உறுதியா வச்சிருக்கோம்.
நன்றி.
ஏனென்றா எல்லாரும் வருவினம், எல்லாரும் கதைப்பினம், எல்லாரும் போவினம், யாரும் எங்களோட நிக்க போறது இல்ல வாணியக்கா.
அதான். ம் ம்.
அது உண்மை. அப்ப நாங்கள் வந்து எப்பவுமே நாங்க செய்யற வேலையிலையும் எங்கட மனதுக்கும் செய்யற வேலைக்கும் நாங்கள் உறுதியா இருந்தோம்னு சொன்னால், அதுல திடமா இருந்தோம்னு சொன்னால், வந்தாலும் போனாலும் அதை வந்து பொருட்படுத்த தேவையில்லை.
ஆ அது சரி. ம் ம். அது உண்மைதான். ம்.
அந்த மனநிலையில மாமாவும் இருக்கிறார், வாங்க பயன்பெறுங்க, சரி உங்களுக்கு.
கல்லால் எறிங்க, துப்புங்க, போங்க.
ஆனால் என்ன
ஆ ஆ.
போங்க. ஆனால் அது வந்து சில நேரம் அவைக்கு
இதுக்குள்ள காணுவோம் எல்லாரையும், இதுக்குள்ளால பிடிப்போம், ஃப்ரெண்ட்ஸ் பிடிப்போம். சரியா? இப்போ பாம்புங்க பலருக்கு தாங்க எங்கே இருந்துட்டே தெரியாது. சரியோ? உண்டைக்கு உலகமெல்லாம் தெரியணும், அங்கே இங்கெல்லாம். எதனால? பாமுகம் கொடுத்த ஒன்று தான். வீட்டுக்குள்ளே இருந்தவங்களை வெளியில் கொண்டு வந்தது பாமுகம் பலரை. சரியா? வீட்டுக்குள்ளேயே அங்கே ஒத்துழைப்பே இல்லை பலர் வீட்டுகளில் கொடுத்தது இந்த பாமுகம் nadamohan தான். அதில் மறக்கக்கூடாது. மறந்து நன்றி எடுத்தனமெல்லாம் கதைக்கக்கூடாது.
அதுதான் அதான் நான் சொல்ல வரேன். அப்ப இதுக்கு வந்து குளிர் காய்ச்சி போட்டு நாங்கள் விட்டுட்டு போகலாம் இந்த நிமிஷம்.
ம்.
ஆனாவே ஒரு காலம் அவைக்கு மனம் இருக்கு.
நீங்கள் விட்டுட்டு போங்க. ஆனால் நீங்கள் வளர்ந்த இடத்தை மறக்கக்கூடாது. எங்களை வெளிப்படுத்தின இடத்தை மறக்கக்கூடாது.
அதுதான் அதுதான்
இப்போ லோஜனிக்கு இவ்வளோ பேரும் தெரியுதுன்னு சொன்னால் எதனால்?
எதனால
வீட்டில் இருந்து தெரியுமா? அப்புறம் நீங்கள் போங்க, அங்கே போங்க, இங்கே போங்க, அந்த நாட்டு டிவியில் போங்க, இந்த நாட்டு காரணம் இதுதான். அப்புறம் நீங்கள் தூக்கறிஞ்சு போட்டு போவீங்களா?
அதுதான் அதுதான்.
நீயும் உன் பாமுகம் ஓடண்டு. ஆ.
ஓடண்டு போக வேண்டியதான். அதுதான் அதுதான் அதுதான்
நீங்கள் ஒரு 2 பேர் போனால் நாங்கள் 4 பேர் வந்து சேரும் எங்களுக்கு. நாங்கள் ஒன்றும் பிள்ளையா இங்கே நடத்த இல்லை விஷயங்கள்.
உண்மைதான். அதுதான். ம் ம். அதான் நான் நினைப்பேன், நாங்கள் செய்யறதுல வாணிகா உறுதியாயும் அறுதியாயும் இருந்தோம்னு சொன்னால் ஏதோ ஒரு இடத்துல எங்களை தூக்கித்தான் கடவுள் வைப்பார்.
நன்றி கெட்ட பேர் வாங்க. ம் ம் ம்.
எங்களுடைய விஷயங்கள் அதானே இவ்வளவு காலம் இந்த வருஷத்திலே எத்தனை கல்லறி பட்டிருப்பார் என்ன, சொல்லாலேயோ பேச்சாலேயோ செயலாலேயோ அவ்வளத்தையும் தாங்கி கொண்டும் இன்னும் வீறு நட போடுறாருன்னா அது அவற்றை மன உறுதி.
ஆமாம். ம்
அதை தான் நாங்க பாராட்டணும். என்ன வாரீங்க போறீங்க எல்லாரும் இதண்டு போது வாரவே யாரேன்னு வராதேன்னு சொல்றாரா? இல்ல. சரி போனவே வரையினம் வராதேன்னு சொல்றாரா?
ம்
இல்ல.
ம்
வாங்க வந்து இதண்டுங்க. ஆனா சில சில கோட்பாடுகளுக்குள்ள அதுக்கு அடங்க வேண்டாம், அதான் பிரச்சனை. அந்த கோட்பாடு ரெண்டு பேருக்கு அதுக்கு அடங்கக்கூடாது.
ம் ம் ம்.
ஆனால் வந்துட்டு
இல்லை, அது செய்யத்தானே சில விஷயங்கள் சரிக்கு இதண்டாலும் பிள்ளைக்கு இது போகக்கூடாதுன்னு சொல்லி வேணாம்.
உண்மைதான். அதான் அதான்.
ஓ.
இல்ல அதை ஏற்றுக்கொள்ளாயினம்னு சொல்றேன். அந்த சில கோட்பாடுகளை
அது ஏற்றுக்கொள்ளாத தன்மை சிலர்கிட்ட இருக்கக்குள்ள அது கஷ்டம்.
இருக்குது.
ம்.
அப்ப அந்த இடத்துல நாங்கள் எங்கட இதுல நாங்க உறுதியாயும் இதுதான் என்று இருந்தோம்னு சொன்னால் பொருட்படுத்தவே தேவையில்லை, எப்படியே தட்டி விட்டு போக வேண்டியதா.
உண்மைதான். சரியாக தான் சொன்னீங்க. நன்றி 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 நன்றி, வணக்கம்.
அதுதான். நன்றி நன்றி வணக்கம்.
உறுதியுடன் இருந்தோம், பேசினோம். நன்றி.